ஸோ இங்கே பாருங்கள், லாஸ்ட் டைம் வந்து நான் கூண்டு முறைப்படி நான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூண்டு எல்லாத்தையும் எடுத்துட்டேன். ஸோ எடுத்துட்டு இந்த மாதிரி கீழே மண் போட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மண் போட்டு ஸோ இந்த மாதிரி வலை மாதிரி அடிச்சிட்டேன். ஸோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நான் ஆர் டூ விக்கே வேக்சின் போட்டேன். ஸோ அந்த வேக்சின் எடுக்க முடியாத சுச்சுவேஷன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் போட்டால் நான் கண்டிப்பாக எடுப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் இந்த வலை மாதிரி போட்டு கொஞ்சம் காத்தோட்டமாக கொஞ்சம் காற்று வர்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஏன்னா மொட்டை மாடியில் வந்து வளர்க்கணுன்னா ஸோ நம்ம இந்த மாதிரி தான் நம்ம பண்ணி ஆகணும். ஏன்னா அது கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கணும். ஸோ அது உள்ளே வந்து நல்லா நடக்கணும். தென் நம்மளுக்கு நல்லா என்ன சொல்ல, அந்த சேவல் வந்து அந்த கோழி மேலே ஏறுறதுக்கு கொஞ்சம் வசதியாகவும் இருக்கும். ஸோ நல்ல ஒரு இந்த மாதிரி மெத்தட் வந்து ரொம்ப இதாக இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் இப்படி பண்ணுங்கள். இது போக இந்த மாதிரி வலைலாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. ஃபுல்லாகவும் நம்ம இந்த மாதிரி நான் க்ளோஸ் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது பாருங்கள், இந்த உள்ளே வந்து கோழி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. இந்த ரூ இந்த பிளேஸில் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு ஃபுல்லாக நான் வீடியோ காமிக்கலை, ஆனால் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ பா அது பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். என்ன சொல்கிறது, நம்ம இப்படி பண்ணுறதுனால மொட்டை மாடியில் இந்த மாதிரி கோழிகள் இந்த முறைப்படி நம்ம வளர்த்தோம்னா கண்டிப்பாக அதிக லாபம் பெறலாம். சரிங்களா? ஸோ அங்கே பாருங்கள், அந்த சேவல்லாம் பாருங்கள். ஸோ என்ன சொல்கிறது, இப்படி இருக்குதா? ஸோ அது எல்லாம் பாருங்கள், இந்த சேவலுக்கு பயந்து அங்கே கோழி ஒரு பக்கம் அப்படியே ஒதுங்கி இருக்குது. ஸோ ஏன்னா இது ரொம்ப சேட்டை பிடிச்ச சேவல். ஸோ அதனால் அது அப்படி இருக்குது. மற்றபடி நல்ல காத்தோட்டம் நல்லா இருக்கும், நல்ல வென்டிலேஷனும் நல்லாயிருக்கும், ஏர் சர்க்குலேஷனும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வளர்க்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு அதிக லாபத்தை கொடுக்கு. ஸோ எனக்கு இன்னும் நான் என்னென்ன ஸ்டெ மாற்றணும், என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையும் நான் எப்போவுமே நான் வீடியோ போடுவேன். எந்த வித சேஞ்சஸ் பண்ணாலும் நான் உங்கள்கிட்ட எதுனாலும் நான் சொல்லிடுவேன், அதை காமிச்சிருவேன். சரிங்களா? ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.